Canada First time நானும் ஓட்டு போட்டேங்க.
சூப்பர்.
காலையில ஆரம்பிச்சதுல இருந்து ரிசல்ட் மாத்தி ரிசல்ட்டா வந்துட்டு இருக்கு. இந்த வீக்கோட இந்த செஷனுக்கான கிளாஸஸ்லாம் முடியறதுனால ரிப்போர்ட்ஸ் கொடுப்பாங்க. ஃபர்ஸ்ட் ஸ்விம்மிங் வழக்கம் போல நான் ஃபெயில், விஜயும் தான். கொஞ்ச நாளாவே எலெக்ஷன் டாக் போயிட்டு இருந்தது. நம்ம ஊர் மாதிரி பெரிய போஸ்டர்லாம் வைக்கலாட்டி மினி சாம்பிள்ஸ் வைப்பாங்க. ஆனா இந்த தடவை அந்த சாம்பிள் கூட வைக்க முடியாத அளவுக்கு ஸ்னோ. இருந்தாலும் ஒவ்வொரு வீடா கதவை தட்டி எவ்ரி பார்ட்டியும் பேம்ப்ளெட் கொடுத்து are you with அஸ்னு கேட்டுட்டு இருந்தாங்க. எலெக்ஷன் வேலையை முடிச்சு விட்டுறலாம்னு கிளம்பி கோட்டை போட்டதுக்கு அப்புறம் தான் யாருக்கு ஓட்ட போடுறதுன்னு தோணுச்சு. மொபைல் எடுத்து பார்த்தா எண்ணிலடங்கா கட்சிகள் இருக்கு. படிச்சு முடிக்கிறதுக்குள்ள எலெக்ஷனே முடிஞ்சிரும் போல இருக்குன்னு ஒன் டைம் ஓட்டர் கார்டு எடுத்துட்டு கிளம்பிட்டோங்க.
அண்ணா நீங்களா? இந்த கேசரி பேண்ட்ல அப்படியே அமிதாப் பச்சன் மாதிரி இருக்கீங்க.
ஒன்டாரியோ ப்ரொவின்ஷியல் எலெக்ஷனோட பூத் எங்க பில்டிங்ல தான். ஒரு மணி நேரம் ஆஃபீஸ்ல பெர்மிஷன் சொல்லிட்டு வந்தா ஒருத்தர் கூட காணும். உள்ள போய் பார்த்தா 9 ஆஃபீஸர் இருக்காங்க. பேப்பர்ல 5 பேர் அவங்களோட கட்சியும் மட்டும் தாங்க பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சிருந்தாங்க. நல்ல வேளை படிச்சுட்டு வந்திருந்தேன், இல்லாட்டி இங்கேயும் ஃபெயில் ஆயிருப்பேன்.
ஆரம்பிச்சிட்டான்டா.
இதெல்லாம் ஒரு பெருமையா பாஸ்?
எனக்கு பெருமைடா எருமை.
நம்ம சூஸ் பண்றவங்களுக்கு நேரா எக்ஸ் கிராஸ் போட்டு பேலட்ல போட்டா முடிஞ்சிச்சுங்க. கையில மார்க்லாம் வைக்கிறது இல்ல. இன்னும் கொஞ்ச நாள் கொண்டு வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஈவினிங் பசங்களுக்கு ஸ்கேட்டிங் கிளாஸ் இருக்கு. ஃபைனல் லெவல்ல முடிச்சு விட்டா பரவாயில்லன்னு பார்த்தா அவனுங்களும் ஃபெயில் ஆயிட்டானுங்க.